ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து எங்கள் மதிய நேர சமையலை தான் இன்றைக்கு எங்கள் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கு நாங்கள் சோறு வந்து சம்பா அரிசி போட்டு வடிச்செடுத்து வச்சுருக்கிறோம். அடுப்பில் வந்து பருப்பு அவிய வச்சுருக்கிறோம். நாங்கள் பருப்பு அவிய பால் விடைக்க பார்ப்போம். இப்போ பருப்பு அவிஞ்சிட்டுது. நாங்கள் உள்ளி குத்தி எடுத்து வச்சுருக்கிறோம். உள்ளியை குத்தின உள்ளியை போட்டுக்கொள்வோம். அளவாக உப்பும் போட்டுக்கொள்கிறோம். பாலையும் விட்டுக்கொள்கிறோம். இப்போ நல்ல வடிவாக கொதிச்சு ரக்க வைக்கிற பார்ப்போம். இப்போ நல்ல வடிவாக பாலெல்லாம் கொதிச்சுட்டுது. நாங்கள் இப்போ மிளகு தூள் போட்டுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் இதை ரக்கி கொள்ள போகிறோம். நாங்கள் இப்போ இறைச்சி கறி வைக்கிறதுக்கு சட்டியை வச்சுட்டோம். சட்டி காஞ்சிட்டதுக்கு எண்ணெய் விட போகிறோம். இது தேவையான அளவு பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம் போட்டுக்கொள்கிறோம். இது நாங்கள் வட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் இப்போ வெட்டி வச்சிருக்கிற ரம்பையிலையும் போட்டுக்கொள்கிறோம், கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறோம். இடிச்சு வச்சிருக்கிற உள்ளியையும் உள்ளி இஞ்சி இடிச்சு வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்கிறோம். இஞ்சி உள்ளி போட்டதில் இடித்து போட்டிருக்கிறோம். இப்போ நல்ல ஒரு வாசம் கொண்டு வருவது. அதோட நாங்கள் ரம்பையிலையும் போட்டுக்கிறதால வாசம் எல்லாம் நல்லா சூப்பராக நல்லா தூக்கலாக கிடக்குது. இப்போ இது கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் பதங்க நாங்கள் இப்போ இறைச்சியை போட்டுக்கொள்ளுவோம். வெட்டி வச்சிருக்கிற மழை அளவான துண்டுகளை இறைச்சி அதையும் போட்டுக்கொள்ளுவோம். சில பேர் வந்து இறைச்சியிலேயே மிளகாய் எல்லாம் மிளகாய் தூள் எல்லாத்தையும் பிரட்டி போட்டு போடுவீங்க, மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள். நாங்கள் வந்து இதை இப்படி போட்டு இதை எல்லாம் அவிஞ்சா போல தான் மிளகாய்த்தூள் உப்பு எல்லாம் போட்டு இறக்க போகிறோம். எல்லாம் வடிவாக கலந்து விடுவோம். நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்கிறேன். அவியக்குள்ள தானாயே கொஞ்சம் தண்ணி எல்லாம் வரும் இறைச்சியிலிருந்து. நாங்கள் சும்மா ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுக்கிறேன். நாங்கள் இதை மூடிக்கொள்ளுவோம். அவிஞ்சா போல பார்ப்போம். இப்போ இறைச்சியை பாருங்கோ, எல்லாம் தண்ணியெல்லாம் பற்றி வடிவ அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்கு அளவாக உப்பையும் தூளையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் பால் புழிஞ்சு வச்சிருக்கிறோம், அதையும் விட்டுக்கொள்கிறோம். வடிவாக கலந்து விடுவோம்.
இதெல்லாம் வடிவா கொதிச்சு வரைக்க பார்ப்போம். பாருங்கோ, கறி வந்து நல்ல வடிவ வத்தி கொண்டு வந்துட்டுது. கறி இப்போ நல்லா வத்திட்டுது. நான் இப்போ தான் ரக்கி கொள்ள போகிறேன். நாங்கள் இருக்க தேசி புளியை விட்டு கொள்ளுவோம். இதுக்கு வந்து ரச்சி சரக்கு தூள் போட்டால் நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ வந்து எங்கள்கிட்ட விட்டால் ரச்சி சரக்கு தூள் இல்லை, அதால் நாங்கள் அதை போட இல்லை. நீங்கள் வந்து ரச்சி சரக்கு தூள் போட்டிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும், சாப்பிட நல்ல கமகமாண்டு அந்த மாதிரி சாப்பிடலாம். இப்போ வந்து நாங்கள் தேசி புளியை வந்து விதைகள் எல்லாம் கிடக்க, அப்போ நாங்கள் அதை வடித்து விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். சரி, எங்கள்ட இறைச்சி குழம்பு தயாராகிட்டுது. இப்போ நாங்கள் சாப்பாடு போட்டுட்டு காட்டுவோம் உங்களுக்கு. பாருங்க இப்படி இருக்குண்டு. இன்றைக்கு அந்த மாதிரி நல்ல சாப்பாடு, வயிறு புட்டை நல்லா சாப்பிடலாம். இப்போ பாருங்க, நாங்கள் இன்றைக்கு சம்பா அரிசி சோறு, பருப்பு வெள்ளைக்கறி, இறைச்சி குழம்பு, தயிர்பச்சடி, வெங்காயம் தயிர் எல்லாம் போட்டு தயிர்பச்சடி செய்திருக்கிறோம். இன்றைக்கு நல்லா அசத்தலான சாப்பாடு நாங்கள் இன்றைக்கு அந்த மாதிரி சாப்பிட போகிறோம். ஓகே, எங்கள்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.